வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே. வா
ஆழ்கவே.
பொன்னாடு போற்றும் இந்நாட்டு மன்னவா, அன்பார்ந்த காவலர்கள், சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன்.
சபாஷ்.
மாமன்னர்
வாழ்க வாழ்க வாழ்க. நீங்கள் இருவரை இப்படித்தான் இருக்க வேண்டும்.
எப்படியே
கழுத்தும் மாலையுமாக தெரு தெருவாக அலைய கடவுது.
நானு மாலையோட அலைஞ்சு கிடக்க உண்மைதான்.
ஆமாண்டா, உண்மையாதான். ஆமாண்டா.
ஏன்னா நான் பெரியாண்ட ஒரு கோயிலுக்கு கொடுத்துக்கிற பண்ணி நான் மாலையோட சுத்தி கிடக்குறேன். கோயிலாண்ட ஓட்டி போய் என்னை வெட்டிடு.
உன்னை வெட்டவே கூடாது, சமயம் பார்த்து குத்தலண்டா.
அதுக்கு தான் இப்ப ஏற்பாடு செஞ்சுங்கிறீங்க.
ஏன் காலதாமதம்?
என்னது
என்ன என்னது எடுக்க கூடாது பாக்குறேன்.
டோலாக்கு டாக்கு பத்திரி டோலு டோலாக்கு டாக்கு பத்திரி டோலு டோலு பையா டோலு டோலாக்கு டிமிக்கி தாரன்
டொலாக்கு நாக்கு பதிரி டோலு மையா டோலி டோலு மையா டோலி
பாடு வாழ்க வாழ்க.
டோலாக்கு டாக்கு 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 டப்பாக்கு டோலு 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 டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு.
சபாஷ். அடடா. யாரா? ஏய் முர்ராவையா. ஏய் சொல்லு,
டோலாக்கு டாக்கு பத்திரி.
டொலாக்கு டிமிக்கி தாரண்டி பொண்ணு முத்தம்மா இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
ஏன் பத்திரி பத்திரி?
யாரு?
எங்க அப்பா பத்திரி, எங்க அக்கா பத்திரி, எங்க ஆயா பத்திரி.
அடடா. ஆ ஆ சொல்லு.
தேவா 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 டாடா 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 டாடா.
ஆ திருமலை. ஆ ஆ ஆ ஆ ஏய்
டோலு டோலு உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு.
ஆ யாரு? ஏய் ஏய் ஆ
டோலாக்கு நாங்க
என்ன பண்றா?
பாடினது அவன்டா.
டேய், அவங்க அம்மா பத்தினி, அவங்க பெரியம்மா பத்தினி, எங்க அம்மா டோலு, எங்க சித்தி சித்தி டோலு.
ஆ ஆமா. ஏய், நானா பாடு பாடா பாடு.
டேய்,
சாப்பிட்றா சாப்பிட்றா.
அண்ணன் தானே பாடுறாரு. சாப்பிடுறா சாப்பிடுறா.
அவனா அன்னதானம் போடுறான். எங்கன்னா அன்னதானம் போடுற இடத்துல ஐயா
யார் யார் யார்?
ஏய், ஐயோ, என்னதான்டா என்னதான் நினைச்சுங்கிறீங்க?
அழகான நேரத்திலே கொடுக்க விட மனம் படைத்த அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி.
டேய் டேய் டேய்,
ஏய் சூத்த மூடு. எதுவா இருந்தாலும் மன்னர் கேட்கட்டும், நம்ம
யாரு பண்ணுறியா? யாரு நீ பண்ணுறியா? நீ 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 பண்ணுறியா?
ஐயோ, ஏய், அடங்க இடம் காலி உக்காந்துங்க.
உள்ள வாரியார் பதிவு காலியாக்குது போ கல்வியா.
அவ்வளோ கேவலமான பையன்.
ஏண்டா காலத்தாமம் கேக்குறேன்?
என்னதான்டா
எங்க அம்மா டோலு, எங்க சித்தி பெரியம்மா டோல் சொல்றான்.
ஆ தெரியும்டா, நீ என்னதான் அடிப்புன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, அவைக்கு வர ஏன் காலதாமதம்?
நேது
என்ன என்னது என்னடா?
சாப்பாடா?
அடி வட்டி தான் அடி.
சாப்பாடா?
ஏய், ஏன் காலதாமதம்?
வட்டி பத்திரமா வாங்குவேன்.
வேன்ல தான் வந்தோம்.
வேலை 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 தாமதம்.
ஏய், எதுனா ஹரக்கல் இருந்தாடா மூஞ்ச உடைக்கணும்.
ஏண்டா அவன் என்ன சொன்னான்? என்னடா சொன்னான்?
ஏய், இப்படி அடிப்பாங்க இன்னொரு சுத்தி துணி கட்டணும். இன்னொரு வாட்டி இதுக்கப்புறம் அடிடா வரேன்.
அவைக்கு வர ஏன் கால தாமதம்?
டீசல் இல்லையா?
என்ன டீசல் அவன் கேக்குறான், அவன் கேக்குறவன்.
இதோ பாரு. ஏய், ஏய், ஏய்.
ஏய்,
மரியாதை மரியாதை கேட்டுக்கோ உனக்கு.
நீ அடிக்க மாட்டேன்னு அவ்வளோ அவ்வளோ என்கிட்ட கொடு.
அவைக்கு வர ஏன் கால தாமதம்?
வண்டியில டீசல் இல்லைங்க.
டீசல் இல்லாத வண்டி ஏடா எடுத்துட்டு வரீங்க?
கேபிஆர் சுனில் டிராவல்ஸ்ல தான் வந்தோம். சாப்பாடா?
இல்ல.
ஹோட்டல் எதிரில் ஹோட்டல் இல்லை.
ஆமா.
என்ன சாப்பிடு சூப்பரமான சாப்பாடு.
ஏண்டா அது சுவை உணவுடா, குறையே சொல்ல முடியாது.
இதெல்லாம் இதெல்லாம் விட நம்ம ஏழைகளுக்கு ஏற்ற சாப்பாடு இருக்குது. எங்க
என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
ரசம் சார்.
பையன் பொழக்கிறான். குடில் தாபா விஜய் பாஸ்கர். என்னதா என்ன வாங்கி அந்த கொடுத்த சாப்பிட்டியா?
சொல்றா, சொல்லு.
காடை ரைஸ் எல்லாம் சாப்பிட்டியா?
ஆமா சாப்பிட்டாச்சு. ஆமா.
எங்க வச்சுக்கிற?
எங்க வச்சிருக்க?
சாப்பிட்டதை எங்க வச்சுக்கிற?
ஏய் முடிஞ்சு போச்சுடா, சாப்பிட்டு முடிச்சாச்சு.
முடிஞ்சு போச்சுன்னா அதான் எங்க வச்சுக்கிற?
எங்க வச்சிருக்க?
எங்கடா
ஏய், காலைல தான்டா வைப்பான் போயிட்டு.
காலு காலு
அதை தெரிஞ்சான தேவடியா போயிருங்க.
யார் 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 சொல்ற பையன்?
சரி விடுங்க, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
ஏ வந்த ஏ சபாஷ்.
அரசாங்கத்துக்கு உங்களுக்கு முன்பாக வரக்கூடிய நாங்க ஏன்டா காலத்தாமதம் கேட்கிறேன்.
ஏ ஆமா.
எங்க ஊர்ல மாரியாத்தா திருவிழா.
ஏய்
கேள்றா பாரு, கேள்றா மாயா.
என்ன அவளுக்கு விதி இல்லாம கேக்குறாளா?
என் வாயில பீ வராதுங்க.
டேய் ஏன்டா, ஏய் யாரோ அடிச்சிருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிருப்பேன்.
அடிக்கிற அடி. சொல்லு.
மாரியம்மன் திருவிழாங்க.
மாரியம்மன் திருவிழா.
எப்படி நமது கடப்பேரி கிராமத்துல அம்மனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஆண்டுக்கு ஒரு முறை திருவிழா செய்யறாங்களோ அதே போல எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறான்.
ஏ செய்தி. ஏ ஆமா. ஏ ஏய் மாரியம்மன் திருவிழா கட்டி திருவிழா.
சீரியல் பல்பெல்லாம் கட்டி டியூப் லைட்லாம் சொருவி தெருக்கு தெருக்கு லெவடியாலாம் போட்டு,
ஏய் ரேடியோ ரேடியோ
அதான் லேவடியோ லேவடியோ.
அப்படி தெரியவில்லை என்றால் வானொலி பெட்டி
ஆமாம்மா,
ஐயா வாயில ஏன் முட்டி வா.
வாயில்
அதுக்கு தான் நான் ரெடியா உக்காந்துங்கிறேன்.
சொல்லு.
நான் ஒரு தொத்து வாய் முண்டம், அது என்ன ஒரு குட்டி இதெல்லாம் போட்டு மாரியாத்தா திருடுறான்.
வானொலி பெட்டி. ஆ ஆ ஏய் மாரியம்மன் திருவிழாடா. அட திட்டுவாய் முண்டம்.
தொத்து வாய் முண்டம்
ஆ
மாரியாத்தா திருவிழாவா? மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள் முழங்க சிறப்பா நடக்குது ஐயா.
ஆ ஆமா முழங்க. ஆ என்னடா நாடகம் வச்சாங்க, சிறப்பா இருந்திருக்குமே.
ஐயா எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க. சூப்பரான ஆட்டக்காரங்க. ஐயோ ஆட்டக்காரங்களா அவங்க, ஐயோ கூத்தாடிகளா அவங்க.
என்னடா சொல்ற? ஏய் எல்லாம் ஒண்ணுதான்டா.
வந்தவங்க எல்லாருமே காலாலேயே ஆடுறாங்க.
மத்தவங்களாம் எப்படி ஆடுறாங்க?
குத்து பாரு ஒரு கோட்டுங்க அத்தா எப்படி ஆடுறாங்க.
விட்டா ஆடுவ.
சிறப்பான நாடகங்க.
ஏ
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்க.
நாடகம் பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பார்க்கறோம்.
ஏ நாடகம் பாக்குறீங்க. யார் யாரு?
யாராரு?
நீ பாத்தியா நான் பார்த்தனா?
ஏய் நாடகம் பாக்குறீங்க.
அப்ப யார் யார் சொல்ல மாட்டா?
சொல்லு.
சொல்லாதப்ப வந்துக்கிறேன்.
சரி சொல்லு
நான் அம்பு வைக்க போறேன்.
சொல்லு.
நானு என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
ஏ ஆ பொண்டாட்டி சம்சார ஒய்ஃபு அனைத்துமே ஒன்றுதான்டா.
சம்சாரம்னா யாரு?
யாரு
அது சத்திரத்துல கல்யாணம் பண்றது.
அது? சம்சாரம்.
மனைவினா யாரு?
யாரு?
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
எனக்கு தெரியலையே.
அப்பா அம்மாக்கு தெரியாதோ தள்ளி போய் லோடு ஏத்தி கல்யாணம் பண்றாங்க பாரு, அதெல்லாம் my wife.
Wife ஏறி போச்சு. ஒய்ஃபு
மனைவி அமைவதெல்லாம் எனக்கு அமைஞ்சிருக்கிற பாரு பொண்டாட்டி.
இறைவன் கொடுத்த வரம். என்னடா
நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்ட மாட்டான்.
அப்படிதான் இருக்கணும்.
உம்மால அப்படியே சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்பான். அவ ஒரு சுத்து மாடுங்க.
அவ்வளவு பயம் உன் மீது போதும்.
யாண்டின்னு கூப்பிட்டா போதும் மூத்திரம் பேஞ்சுப்பா.
ஏண்டா
அவளுக்கு சுகர் அதிகமா இருக்குது.
என்ன சிரிக்கிற?
ஏட்டா சுகரை குறைப்படுத்த குறைக்க வேண்டியதானே?
நம்மளாவது மனசுல கருத்த ஊர் ஊரு சொல்லிக்கணும் வரோம்.
சொல்லிக்கிட்டு வரோம்.
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு
யாரு?
முதலாளி நீ தான்.
எதுக்கு?
கற்பக வழி.
ஏய் வீட்டுக்கு போயிருக்காங்க
பாரு, வீட்டுக்கு போனா காலைல கட்டி போட்டு ஓதிப்பாங்க அவனை.
நானும் என் பொண்டாட்டி, எனக்கு ரெண்டு பசங்க.
பசங்க.
நாங்க
என்ன முருகா ஏப்பா கம்முனு கம்முனு உட்காரு.
நாங்க நாலு பேரும் உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
ஏய் உனக்கு உனக்கு ரெண்டு பசங்களா?
ரெண்டு.
உனக்காடா ரெண்டு பசங்க?
அப்ப என்னென்ன இந்த கம்பெனில ஆம்பளையா மதிக்கல
ஏண்டா உனக்கு வேற மாதிரி சொன்னாங்களே.
என்ன இந்த மலையனூர்ல எங்கனா பாத்தியா? என்ன
சரி ஏதோ நம்பரை சொல்லு.
இல்ல எங்கனா டோல்கேட்ல எங்கனா பாத்தியா?
சரி ஏதோ நம்பரை சொல்லு.
இல்ல பைபாஸ்ல எங்கனா பாத்தியா?
ஏ ஏதோ நம்பரை சொல்றா. உனக்கு ரெண்டு பசங்க.
என்ன ஏதோ நம்புறா? என்னடா என்ன
ஏ ஏதோ நம்பருடா
உம்மளை குத்திக்கிட்டு செத்துருவேன் நான்.
சொல்லு.
பசங்க எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பாக்குறோம்.
நாடகம் பாக்குறீங்க,
நாடகம் நல்லா சார்பு பண்றான், சார்பு பண்றான்.
ஆன முடிச்சு.
அது கொஞ்ச நேரம் வாங்கணும் வாங்கணும் குடிச்சுக்கிட்டு
வாங்காம இருக்க முடியாது.
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பாக்குறாங்க.
நாடகம் பாக்குறாங்க, பாக்குறீங்க, போகுது.
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பாக்குறோம். நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுது. நடு நேரத்துல ஜோன்னு மழை பெய்யுது.
கொஞ்ச நேரத்துக்கு வந்த மாதிரி வந்த மாதிரி சொல்லு.
மழை பெய்யுதுங்க.
போயுது,
எல்லா ஜனங்களும் எழுந்து வீட்டுக்கு போறாங்க.
போறாங்க.
நாங்க நாலு பேரை எழுந்து நாங்களும் எங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
எழுந்து கிளம்பிட்டீங்க.
ஜோன்னு மழை பெய்யுது. இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா ஒரு பத்து சதுர வீடு இருக்குமா? ஒரு பத்து சதுர வீடு இருக்குமா?
பத்து சதுரத்துல எவனோ வீடு கட்டுவானா?
என்னடா
என் ரேஞ்சு என்னங்க கிளவு.
ஒரு ஐம்பது சதுர வீடு இருக்குமா?
என் மூத்திரத்துல முழிக்காதடா.
என்னடா சொல்ற?
பெரிய வீடு
ஒரு நூறு சதுர வீடு இருக்குமா? நூறு சதுர வீடு.
ரத்னகிரி மலைக்குதா, அந்த மலை மேல நின்று பார்த்தா என் வீடு தெரியும்.
ஆமா சரி. ஆமா அதெல்லாம் போகட்டும். சென்னை மாநகரிலே முதன் முறையா கட்டினாங்க எல்ஐசி பில்டிங் மவுண்ட் ரோட்ல பதினான்கு அடுக்கு மாடி. அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா?
மவுண்ட் ரோட்ல பதினாலு அடுக்கு மாடி.
ஆமா பதினான்கு அடுக்கு மாடி எல்ஐசி பில்டிங். என்ன சிரிக்கிற? என்னடா சிரிக்கிற?
எல்ஐசி பதினாறு
பதினான்கு அடுக்கு மாடி.
எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூமே.
ஐயா தவறாக பேசியிருந்த அடிச்சிருந்த மன்னிச்சிருங்க. உட்காருங்க ஐயா,
ஏய் வாடா வை, ஏய் வாடா டேய் தேவடியா, ஏய் வாடா, ஏய்
ஐயா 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 வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா,
ஏய் கூட்டிட்டு வா, ஏய் கூட்டிட்டு வாடா,
வாடா, ஏய்
ஏய் கூட்டிட்டு வா ஐயா, வாங்க ஐயா, கூட்டிட்டு வா, ஏய் கூட்டிட்டு வாடா
வாங்க ஐயா, வாங்க ஐயா,
எல்ஐசி என் வீட்டு பாத்ரூம் பண்றேன்.
ஐயா, உட்காருங்க ஐயா.
இவன் ஏன் அடிக்கிறான் என்ன?
ஏய்
ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா.
ஏய் பணிவா கூட்டிட்டு வாடா. ஏய்
அடங்க பார்த்து
பணிவா கூட்டிட்டு வா.
நீங்க அவர் மன்னர் வேஷக்காரர்
மன்னனாவது மாடு மேய்க்கிறவனாவது.
ஆமா, அவன் சொல்றதுதான் உண்மை.
ஆ நீங்க உட்காருங்க ஐயா, வாங்க.
உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
உட்காரலான்ற அனுபவிப்போம். பதவி நிலைக்குமோ நிலைக்காதோ என்ன கேதி ஆகும்.
வாங்க, மாலை மாலை போடுங்க, மாலை.
ஐயா, அடியேனால் முடிந்தது.
மாலை அப்ப கூட ஊருக்காரர் தான் வாங்கி கொடுத்தாங்க, நீ வாங்கிடல.
ஆமா ஐயா,
என்னடா தட்டி கட்டி பேசுகிறான்? ஏய்
பாத்ரூம்,
எல்ஐசி
வீட்டு பாத்ரூம்
வாடா, இப்படி வாடா லவடிகப்பா.
ஐயா,
ஏய், கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மாமனா மச்சானா எடு வாழை அறாவ. எல்ஐசி
வீட்டு பாத்ரூம்,
எல்ஐசி
வீட்டு பாத்ரூம்,
மரியாதை இல்லையா?
வீடு எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
மத்த என்ன கையை நீட்டி பேசுற? யாரா அந்த கை கருவிய?
ஐயா,
சைக்கிள் ஓட்டுறாட்டம். எல்ஐசி
வீட்டு பாத்ரூம், வீட்டு பாத்ரூம்
என்ன
எதுக்கு ஐயா ஜாட்டிலா? எதுக்கு
நான் எடுப்பேன் எல்ஐசி.
வீட்டு பாத்ரூம்? எப்படிடா வாங்குறீங்க டேய்?
ஒத்த உக்கார், நான் சூத்துல கட்டியா
எப்படிடா வாங்குறீங்க டேய்?
ஓடி என்னடா ஓடியா?
எப்படிடா வாங்குறீங்க டேய்?
உம்மா தான் உன்னை ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிக்க. ஏன் அழற?
இல்ல சிரிக்கிறேன் சிரிக்கிறேன்.
அப்ப நாங்க மென்டலாடா மென்டலாடா.
ஐயா,
சூத்த கீசிரவன் பாட்டு போடு உட்காந்து.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
என்ன
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
என்ன முறைக்கிற?
பொறுக்கல ஐயா, பொறுக்கல ஐயா.
என்ன முறைக்கிற? சரி
சொல்லுங்க ஐயா, எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? சொல்லுங்க ஐயா, எவ்வளவு பெரிய வீடு இருக்கோ?
மென்டலா நாங்க மென்டலா நாங்க அரை குறை பாட்டு பாட கேட்க.
உட்காருங்க உட்காருங்க. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
எல்ஐசி
வீட்டு பாத்ரூம்.
நீ ஏன் கையை பிடிக்கிற? நம்ம ஒரே துறையில வேலை செய்யறோம். புடுறா கையை புடுறா. காலு உங்க அம்மா பிடிப்பானா?
எங்க அம்மா வரணுமா?
காலு உங்க அம்மா பிடிப்பானா?
நானே பிடிக்கிறேன், நானே பிடிக்கிறேன் ஐயா, நானே பிடிக்கிறேன் ஐயா.
மன்னர் எல்ஐசி புடி புடி தாலி அறுத்துருவோம் புடி.
ஐயா வீட்டு பாத்ரூம்
கப்பல் என்ன வேஷம் ஆடுறேன்?
மன்னர் வேஷம் ஆடிக்கிறேன் ஐயா.
புட்றா பாடு புட்றாத. டேய் காலே இப்படி வாட்டமா பிடிக்கிறிய.
அப்ப வேற வேற என்ன?
சொல்லுங்க ஐயா.
கப்பல் என்ன வேஷம் ஆடுற?
மன்னர் வேஷம் ஆடிக்கிறேன் ஐயா. மன்னர் வேஷம் ஆடிக்கிறேன்.
மூஞ்ச மூஞ்ச
ஏ சந்தோஷமா சொல்றேன்.
புடி காலை புடி புடி.
இதுதான் வட்டி முதலமா வாங்குது போல. என்ன வேஷம் ஆடுற?
மன்னர் வேஷம் ஆடிக்கிறேன் ஐயா.
பணம் வாங்கி போற இந்த முடி வெட்டிக்கணும் வந்தாங்கன்னா
ஒரு நாளைக்கு ஒரு வேஷம் ஆட சொல்றீங்க, எப்படி புரிய பண்றது?
வெட்டு பேசுற.
பிடிக்கிறேன் ஐயா.
நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
கேவலம் பப்புனு வேஷம் ஆடி கிடக்குற.
கேவலம் பப்புனு வேஷம்.
கேவலம்.
அவன் ஏன் சாட்டி எடுக்கிறான்?
கேவலம்.
அவரு அவர் பப்பு வேஷக்கார் வர்றாரு.
கொஞ்சம் அப்படி வாங்க. கேவலம் கேவலம் பப்புனு வேஷம். வாடா வாடா வாடா.
வாடேவா டேய் மன்னனா நானு? டேய்
ஏய், உனக்கு என்ன மரியாதை? வாடா அப்படி.
அவன் பேச்சு கட்டு அடிக்கிற.
அடிப்பா.
ஏய், கேவலம் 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 கேவலம்.
டேய் டேய் பப்புன் சார், பப்புன் சார், தவறு தவறு.
டேய் பேசுறியா?
Buffoon sir, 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 buffoon sir,
Pappan sir, Pappan sir, Pappan sir. ஏன் அங்க போ போ.
எப்படியா போய் சூட்டு கீச்சுட்டான்.
buffoon sir, buffoon sir. கேளுங்க ஐயா.
Buffoon sir, buffoon sir.
Buffoon sir, buffoon sir,
அது அது
எட்டு வருஷமா ஆடுற அதே துணித்தான்.
கேவலம் பப்புனு வேஷம்.
பப்புனு வேஷம் buffoon sir.
buffoon sir, buffoon sir.
நீ என்ன வேஷம் ஆடுற?
மன்னர் வேஷம் ஆடி கிடக்குற ஐயா.
அது நான் கேவல மன்னர் வேஷம் சொல்லாம
ஐயா இருந்தாலும் வீடு எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
என்னங்க?
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
அந்த ஒரு வார்த்தையில தான் உயிரையே வச்சுக்கிறேன்.
ஏய், எல்ஐசி பில்டிங் உன் வீட்டு பாத்ரூம் தானே? அவனை வேற நான் ஆச்சுட்டேன்.
உன்னை யாருப்பா அடிப்பா? அழாதப்பா, நான் ஒரு ஆளா உத வாங்க முடியாதுன்னு கடவுள் உன்னை ஏற்பாடு பண்ணி.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
சொல்றேன் இரு. அதுல தானே அந்த ஜாட்டிலாம் வாரி போய் உள்ள போடு. நம்ம உடம்பு நம்ம தான் காப்பாற்றணும்.
டேய், அந்த ஓரம் போ.
ஐயா ஏன் ஐயா?
கிட்ட இருந்தா புடிச்சிடுவல்ல. எல்லை.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஐயோ, அடியே போ. ஓ, வழியில உட்காராதீங்க யாரும்.
டேய்
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஏய், அடிய போனா தான் சொல்லுவான் நான். எல்ஐசி பில்டிங் அப்ப என் வீடு.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா?
ஒரு ஆளு உள்ள போனோன்னு வச்சுக்கோ,
போனோன்னு வச்சுக்க.
டேய் ஐயா நீ எங்க போங்க இங்க போங்க இங்க போங்க.
இரு மூத்திரம் வர்ற மாதிரி.
அவன் தடுப்பா, நீ இங்க போங்க.
சொல்லுங்க ஐயா.
டேய் டேய்
அப்ப என்ன கேஜி ஆகுவாங்க. பரவாயில்ல, கூட துணைக்கு ஆளுங்க.
டேய், நீயாவது பரவாயில்ல, ஒரு ஜாட்டியா தான் ஆச்சு. நான் வேற மூணு மூணு ஜாட்டியால அடிச்சுட்டேன்டா.
உன்னை யாருப்பா அடிக்க? எல்ஐசி அப்ப என் வீடு இரு வயிற்று கலக்குற மாதிரி.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஐயா ஐயா, நீங்க இங்க போங்க, அவன் வாரி கொட்டுவான், அவன் வாரி கொட்டுவான்.
ஆமா, நான் வாரி கொண்டேன்.
காஞ்சிபுரம் பாத்ரூம்ல வேலை செஞ்சிருந்தாரு ஐயா.
ஏ சொல்லுங்க ஐயா.
எல்ஐசி பில்டிங்
வீட்டு பாத்ரூம் வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்? எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
டேய் டேய், நீ எதுக்குடா அழுவுற?
ஆனந்த கண்ணீர். ஒரு ஆளு உள்ள போனோன்னு வச்சு
போனோன்னு வச்சுக்க.
போனா
சொல்லுங்க ஐயா.
நீ அடிய போனா தான் சொல்லுவோம். என் வீட்டு உள்ள ஒரு ஆளு உள்ள போனோம்னா ஒரு ஆளு வெளியே
வீட்டு உள்ள உள்ள போனோம்னா வெளி வெளி
ஏய் கூட உதவாங்கத்து வச்சிருந்தானப்பா சாமியே. வரமாட்டியா?
படா வரமாட்டேன், படா படா வரமாட்டேன்.
ஆ, பையில வச்சிருந்த குவாட்டர் பாட்டில் எவனோ எடுத்து குடிக்கிறான்.
ஐயோ கோட்ரு சோறு இல்லாத கூட உயிர் வாழ, அது இல்லாத வாழ முடியாது. பாருங்க.
ஏய் எங்க போறீங்க?
என்ன இது அக்குருமே?
என்ன இருக்குது? அவன் தான் சொல்றான். அவன் பேச்ச கேட்டுக்கிற, அவன் பேச்ச
அட சும்மா அடிக்காத.
ஏய்
நாட்டு மன்னர் நீங்க உங்களையே அடிக்கும் போது என்ன அடிக்க மாட்டானா?
அடிக்க மாட்டான்.
அடிக்க மா
டேய்
சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லைன்னு வச்சுக்கோ.
எனக்கு புத்தி
கேக்குற கம்யூனிட்டி கூடவா புத்தி இருக்கு? எல்ஐசி போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன்னு கம்யூனிட்டி உத வாங்க போறேன்.
வீடு இருந்தா கூத்தாட வர
ஏய்
சாப்பிட்றேன், அம்மால சாப்பிட்றேன்.
வாங்கடாங்க. ஏய் ஆமா, இது எந்த நாடு?
கேக்குறாரு பாடுறா பாடு.
ஏய், அவன் வாயில என்ன போல விடுவேன்? நான் தர்றான் தெரியல.
இது எந்த நாடு?
தமிழ்நாடு.
ஏய்
ஆந்திராவாட ஆப்பிரிக்கா குரங்கு ஆந்திராவா இல்லையா?
ஏய் நஞ்சையோ புஞ்சையோ பூத்து குலுங்கக்கூடிய மகேந்திராபுரி நாடு.
எப்படியோ வரப்பச்சுட்டு இருக்கிறான் அதை.
யாரு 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 வரப்படுத்துறோம்
ஏய், அதுக்கு தானே ஏந்துக்கிட்டே கிடையாது. சொல்லுடா, என்ன சொல்லுடா சொல்லுடா.
இந்த மகேந்திராபுரி நாட்டை?
ஆ, அந்த பையன் தான் வாங்கிது, வந்து வாங்கி பாரு தெரிஞ்சுடா. சொல்லு, அந்த பையன் தான் வாங்கிது.
இந்த மகேந்திராபுரி நாட்டை செல்வ செழிப்போடு எந்த விதமான குறையில்லாமல் அரசாட்சி செய்து வருகிறேன். குறை இருக்கின்றதா? குறை இருக்கின்றதா?
குறையிட்ட பார்த்தாலும் மகேந்திராபுரி நாட்டில்
சூரிய அதேதான்.
நாட்டிலே சபாஷ்.
குறை என்பதை காண முடியாது.
நான் என்னதான் இந்த நாட்டை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி செய்தாலும் உன்னுடைய மனதிலே ஒரு குறையடா குறை.
ஐயா, உங்கள் மனதிலே குறையா?
உண்மைதானடா?
அந்த குறை என்ன குறை ஐயா?
என்ன குறை தெரியுமா? மீனாட்சி அம்மை என்ற பெண்ணை மணமுடித்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
மனமுடித்து ஈடுபட்டு இரண்டு குழந்தைகள்.
இரண்டு குழந்தைகள்.
அதுக்கப்புறம் எதுவும் ஏற்பாடு பண்ணலையா?
ஏய், ஆசைக்கு ஒன்று அந்தத்துக்கு ஒன்று, அதுவே போதும். நாம் இருவர் நமக்கு இருவர்.
போதும் போதும்.
அப்படி இரண்டு செல்வங்கள் பிறந்த நேரம் உடைய மனைவி மீனாட்சி அம்மை இறைவனடி சேர்ந்து விட்டாளடா.
நீ சாவலையா?
ஏய்,
ஐயோ,
யார் யார் தலையெழுத்து எப்ப முடியும் அப்பதான் முடியும்.
அம்மா செத்த பேரு உங்க வேலை நான் கை வேலை தானே.
கை வேலைதான்.
குழந்தைகள், சிறிய குழந்தைகள்.
சின்ன சின்ன குழந்தைகள். மகன் பெயரோ மதன்குமார், மகள் பெயரோ மகேஸ்வரி.
இளவரசர் மதன்குமார்.
என்ன வரு ஏன் ஜனவரி பிப்ரவரி கத்தனா அப்படிதான் வச்சேன்.
மகேஸ்வரிடா. உன் பொண்ணு பிள்ளைக்கு வச்சுக்கோ. வச்ச
பைனான்ஸ்காரன் தள்ளி போட்டான்.
பணம் கட்டலன்னா அது உங்க வீட்டுல தண்ணி போன மாதிரி தெரியும்.
யாரு?
கற்பக வள்ளி.
அப்படி சின்ன சின்ன குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது மனோன்மணி என்ற பெண்ணையும் மணமுடித்திருக்கின்றேன்.
எதுக்கு
குழந்தைகளை வளர்ப்பதற்காக.
குழந்தைங்க கேட்டுது அம்மா ஓணும்னா? அம்மா செத்துட்டாங்க, சிறிய குழந்தைங்க.
ஆமா, இருக்கட்டும். தாயினுடைய அரவணைப்பில் தான் வளர வேண்டும்.
சத்தியம் பண்ண
எதுக்கு நம்ம கற்பூரம் தேடி வச்சுக்கிறோம்?
குழந்தைகளை வளர்க்கறதுக்கு தான் கல்யாணம் பண்ணுங்க. குழந்தை சத்தியம் பண்ணு.
நீ ஒரு ஆம்பளையா இருந்தா பண்ணுவாங்க.
டேய், அதுக்கான கற்பூரம் சொன்னீங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா.
டேய்,
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல குறிக்காட்டு கை உதவாங்க.
நானு நானு
இதுக்கு முன்ன நாங்க எத்தனை சத்தியம் வாங்கியிருப்போம்.
குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணேன், வேற எதுக்கும் கிடையாது அப்படின்னு சத்தியம் பண்ணேன்.
ஆ
டேய், குழந்தைகளை வளர்க்கத்தாண்டா.
தாண்டி
சந்தேகிக்கிறா?
தாண்டு.
சின்ன வயசுல குழந்தைய விட்டுட்டு மகாராணி அம்மா செத்துட்டாங்க.
இறந்து விட்டார்கள்.
ஆமா,
சிறிய குழந்தைகள், நான் குழந்தைகளை வளர்க்கறதுக்கு மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும்னு தாண்டாது.
ஏய், அதை தாண்டா மீண்டும் சொல்றேன்.
வேற எதுவுமே பண்ணல.
இது வரைக்கும் நான் மகாராணி ஒண்ணுமே பண்ணல.
டேய்
சத்தியம் பண்ணலன்னா தாண்டு.
டேய், உண்மையை தானே சொல்றேன். இதுக்காக நான் சத்தியம் செய்யணும். உண்மையை தான் சொல்றேன்.
அப்ப பண்ணேன்,
என்ன பண்ண?
என்னவோ பண்ணிக்கிறேன்.
டேய், குழந்தைகளை வளர்க்கத்தான் திருமணம் முடிச்சிருக்கேன்.
அப்ப சத்தியம் பண்ண தாண்டு.
ஏய், உண்மையை தானே சொல்றேன். ஏய், உண்மையை தான் சொல்றேன். அதற்காக இதெல்லாம்
சத்தியமா பண்ணு, சத்தியமா
ஏய், உண்மையா சொல்றேன். குழந்தைகளை வளர்க்கத்தான் இரண்டாவது மனோன்மணி பெண்ணை மடிச்சிருக்கேன்.
டேய், இந்நாட்டு மகாராஜா பொய் சொல்ல மாட்டார்.
ஆமா. ஆ.
ஹரிச்சந்திரன்னா இவர் தான் ஹரிச்சந்திரன். உள்ளகிற பொருள் எல்லாத்தையும் வாரி மூடுவான் பாரு கொஞ்ச நேரத்துல. பிள்ளைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது திருமணம்.
மனோன்மணி என்ற பெண்ணையும் மணமுடித்திருக்கின்றேன்.
இந்த வாக்கு ஜெயிக்கவும்.
கண்டிப்பாக.
ஆமா மகாராஜா.
பன்னிரு விழிகளிலே.